ஒரு காலத்துல சின்ன வயசுல ஹனுமன் தன்னோட சக்தியால சூரியனை பலம்னு நினைச்சு அதை துள்ளி பிடிக்க முயற்சி பண்ணாரு. அவரோட வலிமை அளவுக்கு அதிகமா இருந்ததால தேவர்கள் அவரோட சக்தியை தற்காலிகமா மறைச்சு வச்சாங்க. அந்த நாள்ல இருந்தே தான் யாரு, தன்னோட சக்தி என்னங்கிறத ஹனுமன் மறந்துட்டாரு. ஆண்டுகள் பல கடந்து போச்சு. ராமாயணம் நடக்கும்போது சீதையை தேடுறதுக்கு ராமன், லக்ஷ்மணன், வானர சேனைகள் எல்லாமே கடலோரமா வந்தாங்க. அப்போ லங்காவை அடைய கடலை தாண்டணும் அப்படின்னு எல்லாமே பேசிக்கிட்டாங்க. ஆனா இவ்வளவு தூரமா இருக்கே, இதை யாராலையும் தாண்ட முடியாதுன்னு பேசினாங்க. அப்ப ஜாம்பவன் மெதுவா ஹனுமன் பக்கம் திரும்பி சொன்னாரு, ஹனுமா, நீ உன்னையே மறந்திருக்க, உன்னால மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு சொன்னாரு. அந்த வார்த்தை ஹனுமனுக்குள்ள ஒரு மின்னல் போல பட்டு அவரோட மனசுல ஏதோ ஒரு ஒளி வந்துச்சு. அவரும் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற முழக்கத்தோட கடலை தாண்டினாரு. அந்த தருணத்துலதான் ஹனுமன் மீண்டும் தன்னோட வலிமை என்னங்கிறத உணர்ந்தாரு. வாழ்க்கையில நம்மளும் சில சமயம் நம்மளோட திறமை, வலிமை எல்லாத்தையும் மறந்துடுறோம். யாராவது நம்பிக்கையான வார்த்தை சொல்லும் போதுதான் நமக்குள்ள இருக்க ஹனுமன் வெளியே வராரு. நம்ம எல்லாருக்கும் வலிமைங்கிறது இல்லைன்னு இல்லை, ஆனா அதை நம்பாத மனசுதான் பலவீனம். உன்னை நீ நம்பினா கடல் அலையும் கடக்கலாம்.